வணக்கம் நண்பா, நீங்க பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா உடன்குடிங்கிற இடத்துல அந்த சோலார் வந்து அமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். இது எப்படின்னா, இது ஒரு கற்கண்டு கம்பெனி. இங்க வந்து கற்கண்டை வந்து 3 கிரேடாக பிரிக்கிறாங்க. பெரிய கற்கண்டு, சின்ன கற்கண்டு, பவுடரா. அப்போ வந்து ஒரு சல்லடை மிஷின் ஓடுது. இது வந்து எப்படின்னா ஒரு 3 HP motor மூலமாக, 3 பேஸ் மோட்ரு, அது மூலமாக இயங்கிட்டு இருக்குது. இதை இவங்களுக்கு வந்து நம்ம சோலார் வந்து சேஞ்ச் ஓவர் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இபிலையும் பயன்படுத்திக்கிடலாம், ப்ளஸ் வந்து சோலார்லையும் பயன்படுத்திக்கிடலாம். ஏன் இவங்க இது சோலார் பயன்படுத்திருக்காங்கன்னா, சம்டைம் வந்து இபியில் வந்து கரண்ட் சட் டவுன் ஆயிரும். அந்த டைம் வந்து மேன்பவர் விட்டுருப்பாங்க. மேன்பவர் எதுவுமே பயன்படுத்த முடியாது அன்னைக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து வேஸ்டேஜாக அவங்க சம்பளம் போகும். அப்போ இந்த மாதிரி நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துருந்தோம்னா அவங்க வந்து கரெக்டாக நமக்கு வந்து பகல் டைம்லேயும் அவங்க வந்து வேலையை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சோலார் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் நம்ம ஆஃப்கிரிட் இன்வெர்டர் போட்டிருக்காங்க. இது எதுக்காகனா லைட்டு, ஃபேனு அந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்து சோலார்ல இயங்குற மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி நிறைய இடம் இருக்கும். நம்ம வந்து இபியில் எல்லாமே ரன் பண்ணுவோம், அன்னைக்கு கரண்ட் இருக்காது, அப்போ அந்த டைம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி சோலார் போட்டிருந்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு இல்லாமல் நம்முடைய ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும். வீட்டுக்கும் இதே போல் சோலார் வந்து இன்னைக்கு ஆன் கிரிட்லலாம் இருக்குது. நல்ல மானிய முறையில் 78,000 கிடைக்கிற மாதிரிலாம் மானியம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம்.
லோடு கொடுங்க, லோடு கொடுக்க கொடுக்க தான் மிஷின் வேகமாக சுற்றும்.
ஸோ மேலும் பயனுள்ள வீடியோ இருக்க நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Thank you friends, நன்றி, வணக்கம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே உள்ள வீடியோவில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks.
Load.